வணக்கம். இடுக்கியில் புகைப்பட கலைஞர்களுக்கான பயிற்சித் திட்டம் நடைபெற்றது.
സോ ഇടുക്കി ക്ലിക്സ് ടാഗിട്ട് ഹാറ്റ് ക്യാപ്പിട്ട് ഒരാൾ ശരിയായിട്ട് മാന്യമായിട്ട് പരിമാറിയിട്ടില്ലെങ്കിൽ ഇടുക്കി ക്ലിക്സ് ഇട്ടിട്ട് എല്ലാവർക്കും അത് ബാധകമാവും. സോ അത് ഒരു കൂട്ടായിട്ട് നമ്മൾ റെസ്പോൺസിബിളായിട്ട് നമുക്ക് ചെയ്യണമെന്നുള്ള കാര്യമുള്ളൂ. അപ്പോഴേ നമുക്ക് വിജയിക്കാൻ പറ്റും. എല്ലാവർക്കും ഒരു എയിം ഉണ്ടാവില്ലേ, ഒരു ഡ്രീം ഉണ്ടാവില്ലേ? ആ ഡ്രീമിൽ എത്തിച്ചേരണമെങ്കിൽ ഇതും ഒരു മാർഗമല്ലേ? ഓക്കെ, ഡ്രീമെങ്കിൽ ഒരു നല്ല വീട് വേണം, നല്ല ഫാമിലി, നല്ല ഒരു ജീവിതം അല്ലേ? ആ ജീവിതത്തിന് കൂടുതൽ വരുമാനം കിട്ടണം. ആ വരുമാനം കിട്ടണമെങ്കിൽ ചില രീതിയിൽ നമ്മൾ മാറിക്കൊള്ളണം. ഞാൻ എൻ്റെ രീതിയിലായിരിക്കും, പക്ഷെ എനിക്ക് ജീവിതം വേണമെന്ന് പറഞ്ഞാൽ കിട്ടത്തില്ല. എപ്പോഴും ഒരു അധ്വാനിക്കുമ്പോൾ ഒന്ന് എനിക്ക് ഈ പ്രോവേർബ്സ് എല്ലാം തമിഴിലേ അറിയത്തുള്ളൂ, മലയാളം പ്രോവേർബ്സ് എല്ലാം അറിയില്ല. ஒன்று இழந்தால் தானே இன்னொன்று கிடைக்கும். அப்போது நான் சில நான் கம்ஃபர்டபுளாக இப்படி தான் பண்ணுவேன், என் இஷ்டத்துக்கு தான் ட்ரெஸ் பண்ணுவேன், என் இஷ்டத்துக்கு தான் நான் வந்துட்டு சத்தமாக பேசுவேன் அப்படிலாம் இல்லாமல் ப்ரொஃபஷ்னலாக பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம பேசினா ஓகே இவங்க ப்ரொஃபஷ்னல், நம்மளும் இவங்கள்ட்ட அந்த மாதிரி பேசணும்னு அவங்க வருவாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் அது. நம்ம நமக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்குறோமோ, நம்ம தொழிலுக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்குறோமோ, அந்த மரியாதை தான் நம்ம மற்றவங்கள்ட்ட இருந்தும் நமக்கு கிடைக்கும்.
இடுக்கி மாவட்டத்தின் சுற்றுலா வளர்ச்சியின் ஒரு பகுதியாக சுற்றுலாத்துறை தொடர்பான அமைப்பு சாரா துறையில் பணிபுரிபவர்களுக்கு மாவட்ட நிர்வாகமும் டிடிபிசியும் இணைந்து பயிற்சி அளிக்கும் முதல் கட்டமாக புகைப்பட கலைஞர்களுக்கான பயிற்சி திட்டம் நேற்றைய தினம் காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தின் திட்டமிடல் அலுவலகத்தில் நடைபெற்றது. சுற்றுலாத்துறையில் பணிபுரியும் நூறுக்கும் அதிகமான புகைப்பட கலைஞர்கள் பங்கு பெற்றனர். அதில் தொண்ணூறு சதவீதம் நபர்களும் மூணாறு பகுதியில் உள்ள நபர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. புகைப்பட கலைஞர்கள் சுற்றுலா பயணிகளுக்கும் மிகவும் மகிழ்ச்சிகரமான அனுபவத்தை வழங்கும் வகையில் புகைப்பட கலைஞர்கள் புதுமையான யோசனைகளின் அடிப்படையில் சுற்றுலா மையங்களை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வதற்காக விழிப்புணர்வு வகுப்புகளும் நடந்தது. புகைப்பட கலைஞர்களின் பிரச்சினைகளும் பொதுவான கருத்துக்களும் கேள்விகளும் எழுப்பப்பட்டு மாவட்ட ஆட்சியர் பதிலளித்தார். நிகழ்ச்சியில் பங்கெடுத்த அனைத்து புகைப்பட கலைஞர்களுக்கும் ஊக்குவிக்கும் விதமாக சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. இடுக்கி மாவட்ட ஆட்சியர் வி. விக்னேஸ்வரி அவர்கள் மற்றும் டிடிபிசி நிர்வாகிகள், ஏராளமான புகைப்பட கலைஞர்கள் உள்ளிட்டவர்கள் பங்கு பெற்றனர். MUNNAR K L sixty eight நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.